புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் குறிப்பிட்ட சாதி பற்றி இழிவாக பேசி ஆடியோ வெளியான விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து பதற்றம் நிலவுகிறது. பதற்றத்தை தணிக்க எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன நமது செய்தியாளர் முகமது ஷேக்கிடம் கேட்கலாம். ஷேக், இப்ப நாற்பத்தி ஒன்பது வருவாய் கிராமங்கள்ல நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அப்படிங்கிறது அமல்ல இருக்கு. எத்தனை நாள்ல எத்தனை நாள் வரைக்கும் இந்த அமலுங்கிறது இருக்கும்? அந்த பகுதியில மட்டுமே இருந்த பதற்றம் மற்ற பகுதிகளுக்கும் பரவி இருக்கா, அல்லது பதற்றத்தை தணிக்க என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு மாவட்ட நிர்வாகத்தால்?
சிபி, ஒரு ஒரு சமூகத்தை குறித்து இழிவாக பேசி கடந்த இரு தினங்களுக்கு முன்பு வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ ஆனது பரவப்பட்டது. அந்த ஆடியோ பரவிய நாள் முதலேயே புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதிகளில் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நேற்றைய தினம் அந்த போராட்டமானது வலுப்பெற்று அந்த பொன்னமராவதியை சுற்றியுள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அந்த போராட்டம் சாலைகளில் மரங்களை போட்டும் தொடர்ச்சியாக பேருந்து பேருந்தை பேருந்தை நிறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அசம்பாவிதத்தை தடுக்கும் விதத்தில் புதுக்கோட்டை, அதாவது இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் பொன்னமராவதி உள்ளிட்ட நாற்பத்தி ஒன்பது கிராமங்களுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு, அதாவது நேற்றிலிருந்து மூன்று நாட்கள் அமலில் உள்ளதாக தெரிவித்தார். இதனை அடுத்து பதட்டமான சூழ்நிலை உள்ள பல்வேறு இடங்களில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நேற்றைய தினம் பொன்னமராவதியில் மட்டுமே இருந்த இந்த போராட்டம் தற்போது கூடுதலாக புதுக்கோட்டை, கந்தரகோட்டை கந்தரகோட்டை, ஏம்பல் உள்ளிட்ட பல்வேறு மூக்கம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதாவது ஒரு சமூகம் குறித்து வாட்ஸ்அப்பில் இழிவாக பேசியவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த இரண்டு நபர்களை காவல்துறையினர் கைது செய்து கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்றைய தினம் போராட்டத்தின் போது ஐந்து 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 போலீசாரின் வாகனங்கள் கல்வீசி தாக்கப்பட்டது, மூன்று போலீசார் காயமடைந்தனர். இதனை அடுத்தே நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவானது பொன்னமராவதி உள்ளிட்ட நாற்பத்தி ஒன்பது கிராமங்களுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று கூடுதலாக அசம்பாவிதத்தை தடுக்கும் விதத்தில் காலை முதலேயே சில இடங்களுக்கு, அதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும் விதமான பதட்டமான சூழ்நிலையில் உள்ள ஆலங்குடி, கொத்தமங்கலம், வடகாடு, அது மாதிரி பொன்னமாதிரி, வடவாளம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு நகர பேருந்து உள்ளிட்ட பல்வேறு பேருந்துகள் இயக்கப்படாமல் இருந்தது. தற்போதுதான் சில இடங்களுக்கு பேருந்தானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்த இந்நிலையில் அசம்பாவிதங்களை தடுக்கும் விதத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் மூடும்படி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் உமா மகேஸ்வரி உத்தரவிட்டுள்ளார். சிபி,
ஷேக், இப்ப பொன்னமராவதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பதற்றம் கந்தர்வகோட்டை, ஏம்பல் போன்ற வெவ்வேறு திசையில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப அதை தடுக்க முதல்ல டாஸ்மாக் கடைங்கிறது மூடப்பட்டிருக்கு. இப்ப அந்த சாதியுடைய பிரதிநிதிகளை அழைத்து இந்த பதற்றத்தை தணிக்க பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது மாவட்ட நிர்வாகத்தால் முன்னெடுக்கப்பட்டிருக்கா? அந்த ஆயிரம் பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விவகாரமாக பார்க்கப்படுகிறது. மாவட்ட நிர்வாகம் இந்த பிரச்சனைகளை அமைதிப்படுத்த என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க?
அதாவது மாவட்ட நிர்வாகம் சார்பில் நேற்று பொன்னமராவதி காவல் நிலையத்திற்கு சென்ற மாவட்ட ஆட்சியர், திருச்சி சரக ஐஜி வரதராஜு உள்ளிட்டவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அந்த சமூகத்தில் உள்ள பிரதிநிதிகளை அதாவது அழைத்து அதை இந்த இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கப்படும், இரண்டு மூன்று தினங்களுக்கு கொடுங்கள், அந்த இழிவாக பேசியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினர். அப்போது அந்த சமூகத்தினர் அந்த போராட்டத்தில் ஈடுபடும் பேச்சுவார்த்தைக்கு பிறகே போராட்டமானது பொன்னமராவதி பகுதியில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று பல்வேறு இடங்களில் இந்த போராட்டமானது பரவ தொடங்கியது. அதாவது பொன்னமராவதி பகுதியை பகுதியை விடுத்து அறந்தாங்கி அருகே உள்ள ஏம்பல், கந்தரகோட்டை, மூக்கம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு பொது சொத்துக்கு விள பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தது, கொலை முயற்சி, அதாவது அனுமதியின்றி பொது இடத்தில் கூடுதல் உள்ளிட்ட பிரிவின் ஆறு பிரிவின் கீழ் ஆயிரம் ஆயிரம் பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆடியோ வெளியிட்ட, அதாவது ஒரு சமூகத்தை குறித்து இழிவாக பேசி வாட்ஸ்அப்பில் ஆடியோ வெளியிட்ட இரண்டு நபர்கள் மீது பல்வேறு காவல் நிலையங்கள், அதாவது கரம்பக்குடி, கந்தரகோட்டை, பொன்னமராவதி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் இரண்டு மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டுள்ளது. அதாவது போராட்டத்தில் கட்டுக்குள் கொண்டு வர மாவட்ட நிர்வாகமானது முழுவீச்சில் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக அனைத்து இடங்களிலும் அதாவது பதட்டமான சூழலில், அதாவது பேருந்து நிலையம், கடைவீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியரை பொறுத்தவரை இது போன்று வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக தளங்களில் தவறாக பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் இந்த அதாவது இந்த வாட்ஸ்அப் ஆனது இந்த தகவல் பரவியது சிக்னலை வைத்து பார்க்கும் பொழுது துபாய் என்று காட்டுகிறதா, அதனால் வந்து கண்டுபிடிப்பதற்கு இன்னும் சில நாட்கள் ஆகும் என்றே கூறப்படுகிறது. சிபி.
கண்டிப்பாக ஷேக், புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் சாதி தொடர்பான வெளியான ஒரு வாட்ஸ்அப் வீடியோ இரு சமூகத்துக்கிடையே ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பொன்னமராவதியில் ஏற்பட்ட அந்த பதற்றம் புதுக்கோட்டையின் வெவ்வேறு திசைகளில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பரவி இருக்கு. கந்தர்வக்கோட்டை தொடங்கி ஏம்பல் வரைக்குமே இந்த பதற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு நாற்பத்தி ஒன்பது வருவாய் கிராமங்களுக்கு போடப்பட்டிருக்கு. பதற்றத்தை தணிக்க மாவட்ட நிர்வாகம் முழுவீச்சில் இறங்கி இருப்பதாகவும் சொல்லியிருக்கீங்க. விவரங்களுக்கு நன்றி ஷேக்.